ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திருநெல்வேலி ஃபேமஸ் சொதி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? தேவையான காய்கறிகள் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பேனில் நாலு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் இஞ்சி விழுத பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளையும் அதே இதில் போட்டு வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ரெண்டாவது தேங்காய் பால் விட்டு நல்லா வேக விடணும். ஆல்மோஸ்ட் வெந்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே வேக வச்சுருந்த பாசிப்பருப்பு விழுதை அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறமா எடுத்து வச்சிருக்கிற முதல் தேங்காய் பாலை ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்க விடக்கூடாது. இதில் வந்து பச்சை மிளகாய் இஞ்சியோட காரம் மட்டுமே போதுமானது. நம்ம தாளிக்கும் போது கடுகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, தேவைப்படுறவங்க வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதோட தாளித்து கொட்டிட்டோம்னா இந்த சொதி தயார். இது சாப்பாட்டுக்கு மட்டும் கிடையாது, இடியப்பம், தோசை, இட்லின்னு சொல்லி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.